Hello friends, welcome to Tamil Veettu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி யாருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வேலைக்கு போகிறாங்க பாருங்கள், ஹரிபரியாக கிளம்புவாங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி ஃப்ளார் சேர்த்துக்கோங்க. அதாவது கேழ்வரகு மாவு, அது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம குக் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கேழ்வரகு மாவை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கை விடாமல் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி ஃபார்ம் ஆயிரும். ஸோ கட்டி வந்து விழாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கை விடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருங்க. அஞ்சு நிமிஷத்துலேயே இது நல்லா உங்களுக்கு குக் ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை தான் சேர்க்கணும்னு இல்லை, வெல்லம், ஜீனி இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி மால்ட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டம்ளருக்கு நம்ம மாற்றிக்கிறலாம். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். இது ரொம்ப நேரமும் எடுக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது மேலே கார்னிஷ்காக நான் கொஞ்சம் நட்ஸ் அப்புறம் வந்து கிஸ்மிஸ் இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இது மேலே நம்ம சேர்த்துக்கலாம். வால்நட், பிஸ்தா இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முந்திரி, பாதாம் இது தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி மால்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறவங்க வந்து இந்த ஒரு டம்ளர் மட்டும் குடிச்சிட்டு போனால் போதும், ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.